السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، ما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما اكتسبوا فقد احتملوا بهتانا وإثما مبينا. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: كفى بالمرء كذبا أن يحدث بكل ما سمع، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மனித சமூகத்திற்கு வாழ்வியலை கற்றுத்தருகிறான். ஒரு மனிதர் எப்படி நல்லொழுக்கம் உள்ளவராக இருக்க வேண்டும் என்பதை திருக்குரானின் மூலமாக, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீசுகளின் மூலமாக எடுத்துச் சொல்கிறான். குர்ஆன் நெடுகிலும் நம்மால் பார்க்க முடியும். வணக்க வழிபாடுகளை பேசுவதை விட மிக அதிகமாக திருக்குர்ஆன் எப்படி வாழ வேண்டும் என்கிற வாழ்வியலை சொல்லித் தருகிறது. எப்படி வாழ வேண்டும் என்கிற வாழ்வியலை திருக்குர்ஆன் சொல்லித் தருகிறது. ஒரு மனிதர் எப்படி சுய ஒழுக்கம் உள்ளவராக நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதர் தன்னுடைய சகோதரரோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், குடும்பத்தோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், சமூகத்தில் எப்படி அங்கீகாரம் மிக்க மனிதராக வாழ்வதற்குண்டான வழிகள் என்ன என்று படிப்படியாய் மார்க்கம் அனைத்து விதமான நல்லொழுக்கங்களையும் வாழ்வியல் நடைமுறைகளையும் வழிமுறைகளையும் சொல்லித் தருகிறது. அப்படி ஒரு வாழ்வியலை, ஒரு படிப்பினையை அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்லித் தருகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு நிகழ்வு நடந்துச்சு. என்னன்னா, ஒரு கூட்டத்திடத்திலே போய் ஜக்காத்தினுடைய பொருளை வசூலித்து வர வேண்டும் என்று ஒரு மனிதரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அது என்ன கூட்டம்? பனு முஸ்தலக் என்று சொல்லப்படுகிற அந்த கூட்டம். அந்த கூட்டம் சென்று போய் பார்க்க வேண்டிய அந்த மனிதர் இருக்கிறாரே, போய் பார்க்கிறாரு. வரவேற்பதற்காக அந்த கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. ஏன்னா நபி ஒரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை அனுப்பி வைக்கிறார்கள். அவருக்கு நாம் கண்ணியத்தை தர வேண்டும். நம்முடைய ஜக்காத்தினுடைய பொருளை வாங்க வந்தாலும் அதனுடைய நம்முடைய கடமைகளை நாம் செய்கிறோம் என்றிருந்தாலும் அவருக்கு உரித்தான கண்ணியத்தை நாம் வழங்க ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது, வழங்காமல் விட்டுவிடக்கூடாது என்கிற அடிப்படையில் ஊர் எல்லையிலே காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதர் எப்போது வருவார்? ஆனா அந்த மனிதர் கொஞ்சம் பயந்துட்டார். என்னன்னா எல்லாரும் சூழ்ந்து நிக்கிறாங்க, நம்மளை ஏதோ பண்ண போறாங்க அப்படின்னு பயந்து திரும்பிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே திரும்பி போய் போனது மட்டும் இல்லாம என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த கூட்ட ஜக்காத்துடைய பொருளை தரமாட்டுறாங்க, அவர்களுக்கு குறித்தான ஜக்காத்தை தர மறுத்து விட்டார்கள் என்று போய் சொல்லிவிட்டார். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார்கள். பனு முஸ்தலக் கூட்டம் ஒரு நல்ல கூட்டம், அல்லாஹுக்கு பயந்த கூட்டமாக இருக்க வேண்டாமா? இப்படி ஜக்காத்தினுடைய பொருளை வசூலிப்பதற்காக நான் ஒரு நான் ஒரு மனிதரை அனுப்பி வைக்கிறேன், பொருளை கொடுக்காமல் ஜக்காத்தை நிறைவேற்றாமல் திருப்பி அனுப்பி விட்டிருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபப்பட்டார்கள். அப்போது உண்மை என்னவாக இருந்தது என்று சொன்னால், அந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, இந்த மாதிரி ஜக்காத்தினுடைய பொருளை வசூலிப்பதற்காக ஒரு மனிதரை அனுப்பி வைக்கிறீர்கள் என்று சொன்னீர்களே, யாரும் வரலையே, அதனால நாங்க எங்களுடைய ஜக்காத்தை எடுத்துக்கொண்டு நேராக உங்களிடத்திலே வந்து விட்டோம் நாயகமே என்று அந்த பனு முஸ்தலக் கூட்டம் சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதுதான் உண்மையை புரிந்து கொள்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு திருக்குர்ஆனுடைய வசனம் இறங்குது. என்னன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபைன், ஒரு பாவி உங்களிடத்துல ஒரு செய்தியை கொண்டு வந்தா ஃபதபையனு, அதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணிக்கோங்க, அது உண்மையா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஏன்னா அதன் மூலமாக நீங்கள் பாவியாக ஆகக்கூடும், நீங்கள் மடமைத்தனத்தில் விழுந்து விடக்கூடும். அந்த செய்தியை உண்மையா பொய்யா என்று ஆராயுங்கள், அந்த செய்தியை நம்பி விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்குகிறான். இந்த வசனம் இருக்கிறதே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்த பிறகு இன்றைய காலகட்டத்தில் மிக தேவையான ஒரு வசனமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு செய்தி நம்மிடத்தில் வருகிறது, அது எங்கிருந்து வருதுன்னு தெரியல.
சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்தி உண்மையா பொய்யாங்கிறத பத்தி நமக்கு கவலை இல்லாமல் நாம் என்ன செய்கிறோம்? பரப்பி விடுகிறோம். அதை பல பேருக்கு பரப்பிடுவதின் காரணத்தினால் அது எவ்வளவு பெரிய விபரீதத்தை ஏற்படுத்துகிறது, உலகியல் ரீதியான பாதிப்பையும் ஏற்படுத்துகிறது, நமக்கான மறுமைக்கான நன்மைகளை பெறுவதை விட்டும் அது நம்மை தூரப்படுத்துகிறது என்கிற அந்த அபாயத்தோடு அச்சத்தோடு நாம் ஒவ்வொரு செய்திகளையும் பரப்ப வேண்டும். ஏனென்றால் ஒரு செய்தி பொய்யான தகவலாக இருக்கிறது, அதை நாம் பரப்புகிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது. ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய கண்ணியத்திற்கு பாதகம் ஏற்படலாம், அவருடைய கண்ணியம் இழக்க செய்வதற்கு அந்த செய்தி என்பது காரணமாக இருக்கலாம். அந்த மனிதர் குறித்து தனிப்பட்ட விவகாரங்களில் தலையிட்டு வந்து வரக்கூடிய அந்த செய்தி இருக்கிறதே, அதனுடைய உண்மை நிலை தெரியாமல் அனுப்பி விடுகிறோம், அப்படியே ஃபார்வர்ட் செய்து விடுகிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக அவர்களுடைய கண்ணியம் இந்த சமூகத்திலிருந்தும் எடுபட்டு போவதற்கு அந்த மெசேஜ் காரணமாக இருக்கலாம். இது மிக பெரும் பாவமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய கண்ணியம் முழுவதுமாக பேணப்பட வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் அனுப்புகிற ஒரு செய்தி இருக்கிறதே, அது பொய்யான தகவல் நாம் மற்றவர்களுக்கு அனுப்புகிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக மற்ற மனிதர்களுடைய மனங்கள் சங்கடத்தில் உள்ளாகலாம். அதை குறித்துண்டான கவலைகள் அவர்கள் ஆழ்ந்து போவதற்கு நம்முடைய மெசேஜ் என்பது காரணமாக இருக்கலாம். குடும்பத்திற்கு மத்தியில் குழப்பம் ஏற்படலாம். சமூகத்தில் குழப்பங்கள் ஏற்பட்டு சண்டைகளும் பிளவுகளும் ஏற்படுவதற்கு ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் காரணமாக இருக்கலாம். நம்பிக்கை தகர்ந்து போவதற்கும் அந்த தவறான செய்திகளை பரப்புவது என்பது காரணமாகிறது. என்ன நம்பிக்கை தகர்ந்து போகுதுன்னா, இன்னைக்கு உண்மையான செய்தியா பொய்யான செய்தியா என்று நாம் அதை பார்த்து மெனக்கெட்டு அதற்காக நேரம் ஒதுக்கி விடுவதற்குள் பல உண்மையிலேயே தேவைப்படுகிற அந்த மெசேஜை அனுப்ப முடியாமல் போய்விடுகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு மனிதருக்கு ரத்தம் தேவைப்படுகிறது, இந்த பாசிட்டிவ் ரத்தம் தேவைப்படுதுன்னு வைங்களேன். நம்ம அந்த மெசேஜை என்ன செய்யறோம்? அனுப்புறோம். அந்த மனிதர் முதல்ல அந்த மெசேஜை பார்த்துட்டு யோசிக்கிறார், இது எந்த மாசத்துல வந்த மெசேஜ்? ஏன்னா இன்றைய காலகட்டத்துல வருஷத்துக்கு பல வருஷம் கடந்து போன பழைய மெசேஜையும் திருப்பி திருப்பி அனுப்பிட்டு இருக்கோம். இது வந்து எப்பவோ வந்த மெசேஜா இருக்கும். அன்றைக்கு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், இன்னும் பத்து நிமிடத்தில் ரத்தம் தேவைப்படுகிறது, இல்லை என்றால் இறந்து போவார்னு ஒரு வருஷம் முன்னாடி வந்திருக்கும். அந்த செய்தியை இப்போது நாம் பரப்பி கொண்டிருப்போம். இந்த மாதிரி நம்பகத்தன்மை இல்லாத செய்தியின் காரணத்தினால் உண்மையிலேயே ஒரு மனிதருக்கு தேவைப்பட்டாலும் எதுக்கு இது எப்படியும் இது பொய்யாதான் இருக்கும், இது உண்மையெல்லாம் இருக்காது என்று தேவைப்படுகிற நேரத்திலும் கூட ஒரு சங்கடத்தை அதன் மூலமாக விபரீதத்தை உயிரிழப்பு ஏற்படுத்துவதற்கு கூட காரணமாக ஆகிவிடுகிறது. அதனால தான் உண்மையை மட்டும் பரப்பணும்.
உண்மையான செய்திகள் மட்டும் இந்த சமூகத்தில் பரப்பப்பட வேண்டும். பொதுவாக ஒரு செய்தியை மற்றவர்களுக்கு சொல்வதாக இருந்தால் அதில் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தினார்கள். சஹாபாக்களிடத்தில் ஒரு முறை பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மனிதர் குறித்து நீங்கள் பேசுவதாக இருந்தால் யோசித்து பேச வேண்டும், புறம் பேசக்கூடாது என்று சொன்ன அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு சந்தேகம், உண்மையிலேயே அந்த செய்தி அவரிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு தனிப்பட்ட மனிதர் அவரிடத்திலே ஒரு குணம் இருக்கிறது, அவரிடத்திலே ஒரு ஊனம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்படி உண்மையிலே இருக்கிறது என்று சொன்னால் அந்த செய்தியை சொல்வதில் ஏதாவது தவறுகள் இருக்கிறதா என்று சஹாபாக்கள் கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி உங்களுடைய சகோதரிடத்திலே இருந்தால் நீங்கள் புறம் பேசியவர்களாக ஆகிறீர்கள், அந்த செய்தியை குறித்து மற்றவரிடத்துல பேசும்போது. அப்ப அந்த செய்தி இல்லைன்னா, அவரிடத்தில் இல்லாத விஷயத்தை குறித்து நாம் பேசினால், அதை மற்றவரிடத்துல எடுத்து சொன்னால் அதன் மூலமாக இட்டுக்கட்டப்பட்ட ஒரு செய்தியை பரப்பிய பாவத்திற்கு நாம் உள்ளாகிறோம். அதனுடைய தண்டனைகள் குறித்து திருக்குர்ஆன் நெடுகிலும் பார்க்க முடியும். ஒரு பொய்யான செய்தியை எடுத்து வைப்பதன் மூலமாக எண்பது கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும், திருக்குர்ஆனுடைய வசனம். அவருக்கு இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது என்கிற கடுமையான வார்த்தை உபயோகத்தை இன்றைக்கு நாம் அதனுடைய விபரீதம் தெரியாமல் சாதாரணமாக பரப்பிக் கொண்டிருக்கிறோம். பொய்யான செய்திகளை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற கவனம் நமக்கு தேவை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நிகழ்வு நமக்கு தெரியும். பொய்யான செய்தி சொல்லப்பட்டது. அவர்கள் குறித்து பதினாறு பதினேழு வசனங்களின் மூலமாக அல்லாஹு தாலா அவர்கள் கற்பொழுக்கம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எதிராக பரப்பப்பட்ட செய்தி என்பது அவதூறான செய்தி, அது பொய்யான செய்தி என்பதை திருக்குர்ஆனின் மூலமாக பதிவு செய்தார். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை குறித்து எச்சரிக்கையோடு நடந்து கொள்வதற்கு இந்த சமூகத்தில் பணித்தார்கள். ஒரு மனிதர் பொய்யர் என்று சொல்வதற்கு ஒரே ஒரு காரணம் போதும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. தான் கேட்பதையெல்லாம் பேசக்கூடிய மனிதர் இருக்கிறாரே, அப்படிப்பட்ட மனிதர் அவர் பொய்யர் என்பதை யோசிக்காமல் சொல்லிவிடலாம். அந்த ஒரு காரணம் போதும் அந்த மனிதர் பொய்யர் என்பதற்கு. ஏன்னா காது இருக்க அது நம்முடைய கட்டுப்பாட்டுல இல்லை, நம்முடைய கட்டுப்பாட்டுல அது இல்லை. என்ன செய்திகள் வேண்டுமானாலும் வந்து நம்முடைய காதில் விழும். அவங்க அப்படியாம இப்படியாம, அது அப்படி போயிட்டாராம இப்படி போயிட்டாராம எல்லா செய்தியும் காதுல வந்து விழுந்துரும். ஆனால் நம்முடைய நாவு நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. நாம் பேசக்கூடிய செய்தி என்பது அது உண்மையான செய்தியாக இருக்க வேண்டும். கேட்பதையெல்லாம் நம்பி நம்புவதே குற்றம், அதை மற்றவரிடத்திலே எடுத்து பேசுவது என்பது மகா குற்றம், பெரும் பாவம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த மனிதர் பொய்யராக இருக்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள் என்று பார்க்கிறோம்.
திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தை பார்க்க முடியும். யார் முஃமின்களுக்கு, முஃமினான ஆண்களுக்கு, முஃமினான பெண்களுக்கு வேதனையை தருகிறாரோ, அவர்கள் செய்யாத ஒன்றின் காரணத்தினால் அவர்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்துகிறாரோ, ஃபகத் இஹ்தமலு புஹ்தானன் வ இஸ்மன் முபீனா, அவர்கள் பெரும் பாவத்தை, தெளிவான பெரும் பாவத்தை செய்தவர்களாக ஆகிவிட்டார்கள், அவதூறு பரப்பியவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று திருக்குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது. லிபியா நாட்டை சார்ந்த ஆமீர் என்கிற ஒரு மனிதர், அது சில மாதங்களுக்கு முன்னால் ஒரு செய்தியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மனிதர் ஹஜ்ஜுக்கு போவதற்காக தயாராக இருக்கிறார். அவர் தன்னுடைய விமானத்தை விட்டு விடுகிறார். இரண்டு மூன்று தடவை தொழில்நுட்ப கோளாறின் காரணத்தினால் அந்த விமானம் திரும்பவும் வருகிறது. அவர் எப்படியோ அந்த ஒரு மனிதரை ஏற்றுவதற்காகவே அந்த விமானம் வந்தது போல அவர் திரும்ப அந்த வருடம் ஹஜ்ஜை நிறைவு செய்கிறார். அந்த மனிதர் குறித்து பேசுபொருளாக மக்கள் எல்லோரும் ஸ்டேட்டஸ்ல வச்சாங்க. உண்மையான செய்தி தான் அது. ஆனா அதுக்கு பிறகு வந்த செய்தி என்ன தெரியுமா? அந்த மனுஷன் மூத்தா போயிட்டாருன்னு ஒரு செய்தி வந்துச்சு. லிபியா நாட்டை சார்ந்த ஆமீர், அவருக்காக விமானம் எல்லாம் தொழில்நுட்ப கோளாறின் காரணத்தினால் திரும்ப வந்ததே, திரும்ப ஏற்றி கொண்டு போனதே, அவர் ஹாஜியாக இருந்தாரே, அந்த மனிதர் இறந்து விட்டார் என்கிற செய்தி பொய்யானது என்று சமூக வலைதள வலைதளங்களிலே பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகு உண்மையிலேயே நாம் என்னிடத்திலேயே பல பேர் சொன்னார்கள், லிபியா நாட்டை சேர்ந்த ஆமீர் அப்படிங்கிற ஒரு ஹாஜி போனார்ல, அந்த மனுஷன் மூத்தா போயிட்டாரு, அல்லாஹ் அவருடைய மன்னரை விசாலமாக்கட்டும், கபரை விசாலமாக்கட்டும், ஜன்னத்து ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை கொடுக்கணும்னு துவா ஓதி ஃபாத்திஹாலாம் ஓதி, இப்படி பல பேரினுடைய வாழக்கூடிய மனிதர்களினுடைய இறப்பை குறித்து பேசி அதை பரப்பி அதை உண்மை என நம்பி இப்படி பல்வேறு சங்கடங்கள் ஏற்படுகிறது என்று சொன்னால் அது நம் மூலமாக வெளிப்படக்கூடாது. அந்த பெரும்பாவத்தை நாம் செய்தவர்களாக இருக்கக்கூடாது என்பதை நம்முடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுபோல ஒரு மருத்துவ குறிப்பு ஒன்று தரப்படுகிறது, அது பொய்யான குறிப்பு தரப்படுகிறதுன்னு வைங்களேன் சமூகத்துல, அதன் மூலமாக அதை நம்பி அதை செய்யக்கூடிய மக்கள் தங்களுடைய உயிரை இழப்பதற்கு அது காரணமாக இருக்கலாம். ஒரு தவறான மருத்துவ குறிப்பு என்பது தவறான ஒரு முன்னுதாரணமாக இந்த சமூகத்தில் ஆகிவிடலாம். ஒரு மிஸ்டிகால் கொடுங்க ஊழல்லாம் ஒளிஞ்சிரும்னு ஒரு செய்தி ஒரு கட்டத்துல பரவுச்சு. அதை நம்பி பல பேர் பரப்பி கொண்டிருந்தார்கள். இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணா பிப்டி ஜிபி இலவசமா கிடைக்கும் அப்படின்னு பல நேரங்கள்ல பல இடைவெளிகளுக்கு பிறகு மெசேஜ் வந்துட்டே இருக்கும். அதை உண்மைன்னு நம்பி நமக்கு தெரிந்தவர்கள் ஐம்பது பேர் நூறு பேர் அனுப்பி வச்சிருவோம். அதன் மூலமாக பல்வேறு நபர்கள் பணத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். இது போன்ற பொய்யான செய்திகள் இந்த உலகத்தில் நம்பப்படுகிறது, பரப்பப்படுகிறது. அதன் காரணத்தினால் பல்வேறு விபரீதங்கள் இந்த சமூகத்தில் ஏற்படுகிறது. அதை விட்டும் நாம் முற்றிலுமாக தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அது போன்ற பெரும்பாவத்தை விட்டும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
My dear brothers and sisters, today I want to speak about very important topic that harms families, friends and society. The topic is rumors, fake news, false talk. Rumors are things we have, we hear from people, but we are not sure if they are true or false. Someone says, I hear this about that person, but they, they don't know the truth. Sometimes rumors are small, sometimes they are big, sometimes they destroy a person's life. Islam teaches us never to spread news without checking. Allah says in the Quran, if a sinful person brings you news, verify it first. Surah Al-Hujurat forty-nine six. This means don't believe everything. Check before you speak, because a few words can cause big damage. Rumors are dangerous. Rumors hurt people. Rumors destroy trust. Rumors break families. Sometimes someone spread a rumor about a brother or sister. Then people start thinking bad about him. Even if he is innocent, people believe the rumor more than the truth. This is injustice in Islam. Our religious teaches us, if you don't know, stay quiet. Example from the life of the Prophet sallallahu alaihi wasallam, a big rumor happened during the time of Prophet sallallahu alaihi wasallam. Someone spread false news about our mother Aisha radiallahu anha. Many people talked about it without checking. They believed the lie. Later Allah sent Quran to, to prove that Aisha radiallahu anha was innocent. From this story we learn, never talk about people without proof. Never spread, spread rumors. Even small words can become big sins. The tongue is small but very powerful. The Prophet sallallahu alaihi wasallam said, a person may speak one word and fall into Jahannam because of it. One wrong sentence, one false rumor, one hurtful, hurtful message. It may take a person into Allah's anger. That's why Prophet sallallahu alaihi wasallam taught us, speak good or remain silent. Silent is better than spreading rumors. Why do people spread rumors? Because they like stories, because they don't know, they don't think before speaking, because they want others to laugh, because they feel jealous, because they are angry. The Prophet sallallahu alaihi wasallam said, it is enough of a lie that person tells everything he hears. So when someone says something about you, to you, don't spread it immediately. Think, check, ask. Rumors spread faster. In old days, people talked directly. Now rumors spread from WhatsApp, Facebook, TikTok, message, forward text. One person forwards a lie, then hundred forward again, then thousand. And suddenly everyone believes it.
Let us promise we will not spread rumors. We will not believe rumors quickly. We will protect others' honor. We will use our tongue only for good. We will speak truth. We will stay silent when unsure. May Allah save us from lies and rumors. May Allah makes us speak, speak truth. Ameen. Wa akhiru da'wana alhamdulillahi rabbil alameen. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.